ஏன் பட்டியல் வெளியேற்றம் வேண்டும், ஏன் பட்டியல் அவசியம், மாற்றம் அவசியம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நல்ல வேளை, அப்படி இருந்த இந்த வேலைக்கு அருமைக்குரிய அன்பு சகோதரர் தமிழ்நாடு பாண்டிச்சேரியினுடைய பார் கவுன்சிலினுடைய உறுப்பினர் பாசமிகு சகோதரர் தாளை முத்தரசு அவர்களே, வழக்கறிஞர் மு.க. வையவன் அவர்களே, வழக்கறிஞர் கரிகால பாண்டியன் அவர்களே, பேசி அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் சரவண பாண்டியன் அவர்களே, நாராயண மன்னன் அவர்களே, கருப்புசாமி அவர்களே, போற்றுதலுக்குரிய அன்பு இளவல்கள், எங்களுக்கு முன்னால் பல்வேறு கருத்துக்களை எல்லாம் ஆற்றி அமர்ந்திருக்கின்ற மள்ளர் பேராயத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் சந்திரசேகர பாண்டியன் அவர்களே, வழக்கறிஞருடைய வாடிப்பட்டி வழக்கறிஞருடைய சங்கத்தினுடைய தலைவர் போற்றுதலுக்குரிய சித்தப்பா முத்துமணி தேவேந்திரன் அவர்களே, அருமைக்குரிய சமர் பாண்டியன் அவர்களே, இன்னும் பல்வேறு இளவல்களே, எங்களுடைய கருத்துக்களை உலக அளவிலே எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்கள், ஊடக துறையினுடைய செய்தியாளர்கள், உரிமையாளர்கள், அன்பு சகோதரர் சக்திவேல் அவர்களே, முனைவர் பாண்டியன் அவர்களே, முனைவர் வீரத்தமிழர் அவர்களே, சமர் அவர்களே, DKV ராஜா ராஜசேகர் அவர்களே, உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் இருகரம் கூப்பி மகிழ்ச்சியுடன் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்து, ஏனென்று சொன்னால் நீங்கள் இல்லை என்று சொன்னால் இந்த நாலு செவுத்துக்குள்ளே இருக்கின்ற கருத்துக்கள் வெளியே செல்லாது. எத்தனையோ கூட்டங்களில் மைக்கு சரியா இருக்காது. ஆனால் தொடர்ந்து நம்முடைய அத்துணை கூட்டங்களுக்கும் இந்த ராமசுப்பு அரங்கத்தினை வழங்கிய இந்த உரிமையாளருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒளிபெருக்கியும் நன்றாக இருக்கும். நாங்கள் கூட மேடையில் உட்காந்துருக்கும் போது ரோசப்பில் வந்து பேசினா எக்கோ அடிச்சது. ஆனால் கொஞ்சம் மேடையை விட்டு இல்லை, எல்லா இடத்தையும் இறங்கி போனால் நான் எல்லாமே நல்லா இருக்குன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த மைக்கு மட்டும் இல்லை, நம்மளும் தான். ஆக இது காலத்தினுடைய கட்டாய பட்டியல் மாற்றம் என்பது, வெளியேற்றம் என்பது வேறு, மாற்றம் என்பது வேறு. நாம் கேட்பது மாற்றம். ஆனால் சில அறிவுஜீவிகளுக்கு தெரியும் இவர்கள் எஸ்சி என்று. எஸ்சி என்பது ஒரு அட்டவணைப்படுத்தல், ஷெட்யூல் பண்றது, ஒரு வரிசைப்படுத்துவது. அந்த வகையில் 76 அட்டவணை சாதியை சேர்ந்தவர்களை வகைப்படுத்தினார்கள்.
நான் கூட தம்பி சரவண பாண்டியன் அவர்களிடம் கேட்டேன். சந்திரசேகர் பேசுகின்ற பொழுது ஒரு வார்த்தையை சொன்னார். 23க்கு முன்னால் வந்து ஐயா சீனிவாச பிள்ளை அவர்கள் இந்த பட்டியல் மாற்றத்தை சொன்னார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் 6/6/36க்கு முன்னால் வரை நாம் பிசியில் இருந்தோம் என்று சொன்னால் நாம் எப்படி எப்படி கேட்க முடியும் என்ற ஒரு கேள்வி எழுந்தது. அதற்கு அப்புறம் ஒரு விவாதம் வச்சுக்கிறோம், விவாதம் வச்சுக்கிறோம். ஆக நாம் பிசியில் இருந்தவர்களை எஸ்சியில் எப்படி மாற்றினார்கள், அதில் என்ன அரசியல் இருக்கிறது, என்ன அரசியல் சூழ்ச்சிகள் இருக்கிறது என்பதை நாம் நன்றாக எல்லா பேருக்குமே தெரியும். அந்த அடிமை விலங்கை உடைத்திட வேண்டும் என்பதுதான் இப்ப போராட்ட களத்திலே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இது நீர் போர்த்த நெருப்பு. அங்கங்கே பட்டியல் மாற்ற வேண்டும் என்று உரிமை குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும் என்பது இந்த அரசுக்கு தெரியும். இந்த 4 செவருக்குள்ளே நடக்கின்ற நிகழ்ச்சி ஒற்றர்களாக இருக்கின்ற காவல்துறை அன்பு சகோதரர்கள் தாங்கள் எப்போது வருவீர்கள் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அவர்கள் எஸ்பிசிஐடி, IS, Q branch எல்லாமே நிற்கிறாங்க. அவர்கள் ஒற்றர்கள் சொல்லிவிடுவார்கள். நம்முடைய என்ன தேவை, நம்முடைய என்ன கோரிக்கை என்பது அவர்களுக்கு தெரியும். அவர்களுக்கு தெரியாமல் நடக்காது. யார் யார் கலந்து கொண்டார்கள்? சட்ட வல்லுநர்கள் இருக்கின்றார்கள், விவேகமும் வீரமும் உரிய பேச்சாளர் இருக்கின்றார்கள், மகளிருக்காக வடிவுக்காக குரல் கொடுக்கக்கூடிய வடிவு மல்லத்தீவோடு அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரி இருக்கின்றார்கள், பையவனர் இருக்கின்றார்கள். இப்படி எல்லா தலைவர்களும் ஒன்று இடத்திலே கூடியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் இவர்கள் பேச்சுக்கள் அனைத்தும் எங்கெல்லாம் செய்ய வேண்டுமோ செல்ல வேண்டுமோ அந்த இடத்துக்கு சென்றுவிடும் என்று அவர்களுக்கு தெரியும். அந்த வகையில தான் நாம் இன்று இந்த கருத்தரங்கை முத்துப்பாண்டி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சகோதரர் சரவணபாண்டியன் அவர்கள் கூட சொன்னார்கள், சோழையண்ணா நீங்கள் எப்போ செய்ய போறீங்க? நாங்கள் ஏணியாக தோணியாக நெருப்பாக தூக்கி விடுகின்ற ஆட்களுக்கு நான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். செய்கிறவர்களை பாராட்டி கொண்டே இருக்கின்றோம், அவருக்கு வழிபட்டு நடந்து கொண்டு இருக்கின்றோம். ஸோ ஒரு இயக்கத்தை கட்டி காப்பதும் அதை செயல்படுத்தும் எவ்வளவு கடினம் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த சிறிய ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வு மிகப்பெரிய அளவுக்கு எப்படியெல்லாம் மாறியது என்பதை நன்றாக அறிவீர்கள். மதுரையிலே போராட்ட களம் என்று சொன்னால் கண்ணகி எரித்த மதுரை, அதுபோலதான் இன்று சின்ன உடுப்பு பிரச்சனை, அதுபோலதான் முல்லை நகரிலே மக்கள் வாழ்கின்ற பகுதி பிரச்சனை, அங்கே சத்தியமூர்த்தி நகரிலே அந்த காட்டு நாயக்கருடைய பிரச்சனை, இப்படி போராட்ட களத்திலே திகழ்ந்து கொண்டிருக்கிறது இந்த மதுரை என்று சொன்னால் ஆட்சியாளர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் என்னுடைய 100 டன் கேள்வி. நம்மளுக்கு மட்டுமல்ல, அனைத்து சமுதாயத்திற்கும் எதிரியாக இருக்கக்கூடிய இந்த அரசு தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக அமைகின்றது. அருமை சகோதரர் சரவண பாண்டியன் சமீபத்திலே அன்பு அண்ணன் AK விஜயனை வைத்து ஒரு பட்டியல் கருத்தரங்கு நடத்தினார்கள்.
நான் அழைக்கின்றேன், யாரெல்லாம் அழைக்கலாம், யாரை அழைக்கக்கூடாது என்பதிலே முதல் தீர்மானமாக இந்த மாற்றத்திற்கு திமுக அரசு அவருடைய டெல்லி பிரதிநிதி அந்த நிகழ்வுக்கு அந்த சோலை பழனிவேல்ராஜன் நீங்கள் வர வேண்டும் என்று அழைத்தார்கள். அவருடைய எண்ணத்திற்கு நான் அப்பொழுதே வணக்கம் செலுத்தினேன். ஏனென்று சொன்னால் இது இரண்டு விதமான கருத்துக்கள் மோதல் உண்டு. ஒன்று, எதிரி நேரடியாக எதிரியாக இருக்கின்றவன், ஒருவன் மறைமுக எதிரியாக இருக்கின்றவன். நல்லது செய்தால் போற்றுவோம், கெட்டது செய்தால் தூற்றுவோம் என்பது நம்மளுக்கு நன்றாக தெரியும். அது எனக்கும் நன்றாக தெரியும். என்னை புரிந்ததனால் அறிந்ததனால் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் சரவண பாண்டியன் அந்த நிகழ்விலை அழைத்து என்னை பேச வைத்தார்கள். அவரை அழைத்து வருகின்ற பொறுப்பையும் என்னிடம் கொடுத்தார்கள். அண்ணன் AK. Vijayan அவர்களை நான் பாராட்டினேன். அன்பு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களை பாராட்டினேன். பல்வேறு இடங்களை மு.க. ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர்களையும் என்னை போல கேவலமாக திட்டியதும் இல்லை. அந்த கட்சிக்காரர்களை உருவிவிட்ட அளவிற்கு நான் திட்டியிருக்கின்றேன். ஆனால் இரண்டு கோரிக்கையை பல்வேறு அமைப்புகள், பல்வேறு கட்சிகள், பல்வேறு இயக்கங்கள் எல்லாம் நம்முடைய எண்ணமாக, திண்ணமாக, நம்முடைய குறிக்கோளாக இருந்த இரண்டு கோரிக்கைகள். ஒன்று, மணிமண்டபம் வேண்டும் தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு. இன்னொன்று, அரசு விழாவாக வேண்டும். மற்றொன்று, அவருடைய பிறந்த நாள் இறந்த நாளை அரசே கொண்டாட வேண்டும் என்கின்றது, மற்றும் வெண்கல சிலை வேண்டும் என்று இப்படி பல்வேறு கோரிக்கையை கேட்ட பொழுது அவர்கள் கொடுத்தது 3 கோடி ரூபாய். அவரை பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. அது நம் சமூகமாக, அந்த சமூகத்தினுடைய அங்கமாக அதில் ஒருவனாக நான் பாராட்டினேன் என் அமைப்பும் கூட. அதுபோலதான் ஒவ்வொருவருக்கும் உண்டு. அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அவர்கள் நல்லது செய்தார்கள், அவர்களை பாராட்டுகிறோம். அவர்கள் செய்யவில்லை, அவர்கள் ஏசுகின்றோம் என்று கடந்த கால ஆட்சியிலே பார்த்தோமேயானால் அன்பு தலைவர் எடப்பாடி அவர்களை நாங்கள் சந்திக்கின்ற பொழுது அத்தனை இயக்கங்களும் நாங்கள் போய் சந்தித்தோம். எங்களுடைய ஒற்றை கோரிக்கை என்னவென்று சொன்னால், நாங்கள் 7 உட்பிரிவுகளை ஒன்றாக இணைக்க வேண்டும். அந்த இணைக்கின்ற பொழுது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சமூக அந்தஸ்து கிடைக்கும் என்று சொன்னோம். சொல்லி வெளியே வருகின்ற பொழுது நான் தலைமையை சந்தித்தேன். அந்த பிஎஸோட சொல்லிட்டு போனோம். கூட தம்பி தேக்கம்பட்டி பாலசுந்தரராசு தம்பி இருந்தான். ஒவ்வொரு அமைப்பை சேர்ந்தவர் இருக்கின்ற பொழுது அவரிடம் சொன்னேன். சொன்னால் அந்த நம்ம மந்திரி ராஜலட்சுமி அவர்கள், மாணிக்கம் அவர்கள், மனோகரன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இருக்கின்ற பொழுது, நீங்கள் எங்களுக்கு நாங்கள் கேட்கின்ற இந்த கோரிக்கை நீங்கள் செய்து முடிப்பீர்களே ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இலவசமாக வாக்களித்த எங்களுடைய சமுதாய மக்கள்கள் உங்களுக்கு வாக்களிக்க தயாராக இருப்பார்கள் என்று சொன்னேன்.
அடுத்த முறை சொன்னோம், நானும் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் சந்திக்கின்ற பொழுது 2 ஒரு நியமன உறுப்பினர் பதவி காலியாகின்றது, அதற்கு கொடுங்கள் என்று கேட்டோம். ஆனால் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நான் ஏற்கனவே பள்ளர்கள் அப்படின்னாலும் வன்னியர்கள் நாடும் ஒன்றுதான், ஆனால் அவர்களுக்கு நான் வாக்குறுதி கொடுத்து விட்டேன் என்று மறைமுகமாக சொன்னார்கள். நீங்கள் ஓபிஎஸ்ஐ பாருங்கள் என்றார்கள். அவரை பார்க்கின்ற பொழுது அவர் என்ன செய்தார் தெரியுமா? அவர் அவருடைய சாதிக்காக தர்மருக்கு கொடுத்தார்கள். அது சாதி பாசம் என்று நீங்கள் அமர்ந்து இங்கே வந்திருந்து இந்த பட்டியல் மாற்றத்திற்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொன்னால் இதுவும் சாதி பாசம்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறவில்லை. காட்சிகளும் மாற வேண்டும். அவர் நல்லது செய்தால் பாராட்டுகின்றோம், கெட்டது செய்தால் தூற்றுகின்றோம். இன்றைக்கு ஓபிஎஸ் அவர்களை இன்று ராமநாதபுரம் தொகுதியிலே தோற்கடிக்கக்கூடிய அதிகமான காரணம் நம்முடைய வாக்கு வங்கி என்பதை நீங்கள் உணர வேண்டும். நாங்கள் பாஜக அதிமுக கூட்டணியிலே இருக்கின்ற பொழுது அவர்களை ஆதரித்தோமே, ஏன் அவர்களை இந்த முறை நாங்கள் தோற்கடித்தோம் என்று சொன்னால் எங்களுக்கு எதிர்ப்பாக நீங்கள் செயல்பட்டார்கள். எங்கள் பட்டியல் மாற்ற கோரிக்கைக்கு நீங்கள் குரல் கொடுக்கவில்லை. சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய சாதியை சேர்ந்தவர்கள் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு அங்கீகாரம் வழங்கப்படவில்லை. இதெல்லாம் எங்களுடைய வலுவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதைத்தான் பார்த்தார்கள் பாஜகவினர்கள். இந்த சமூகத்திற்கு ஒரு உண்மையான சமூகம், இந்த சமூகமானது மிகப்பெரிய போற்றுதலுக்குரிய சமூகம், வரலாற்று மிக்க மிக சமூகம். இந்த சமூகம் வரலாற்றிலே எந்த அளவுக்கு இருந்தார்கள், அந்த சமூகத்திற்கு நாம் ஏதாவது பங்களிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் நம்முடைய சமூகத்திற்கான தலைவர்களை அழைத்து பேசினார்கள். உங்களுடைய கோரிக்கை என்ன? அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும் என்று சொன்னால் நாம் அழுது கொண்டிருக்கின்றோம். 7 உட்பிரிவுகளை ஒன்றாக இணைக்க வேண்டும் என்று கூக்குரல் இட்ட பொழுது கட்டி அணைத்து ஆற தழுவியது பாஜக என்றால் அது மிகையாகாது. மோடி அவர்கள் 7 முறை உச்சரித்தார்கள், தேவேந்திர குல வேளாளர், நான் நரேந்திரா, நான் தேவேந்திரா. அதுதான் நம்மளுக்கு தாரக மந்திரமா போச்சு. யாருனாலும் மறுக்க முடிஞ்சதா? சமீபத்தில் கூட ஒரு சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்டார்கள். நேற்றுக்கு முதல் நாள் கூட ஒரு உயர்வு வழக்கறிஞர் அவர் கட்சியினுடைய தலைவர் கேட்டார்கள், எல்லாம் சரி அண்ணா, சோலை அண்ணா, எல்லா இடத்திலும் நிறைந்து இருக்கின்றீர்கள், பெருமையாக இருக்கின்றது. ஆனால் சங்கிகளை தூக்கி பிடிக்கின்றீர்களே, சங்கியாக நீங்க மாறிவிட்டீர்களே. நான் என்னப்பா மாறினேன், அவங்க மாத்திட்டாங்க, நானும் மாறிக்கிட்டேன்ப்பா. ஏன்னா நல்லது செஞ்சாலும்தான் சரவணனுக்கு ஒரு கோபம் வருத்தம். என் மேல இல்லைங்க, சமூகத்து மேல. பாராட்டுனா பாராட்டு, நல்லது செஞ்சா பாராட்டு, கெட்டது செஞ்சா தூக்கி போடு.
அவர் செய்யாத செயலா? சமூகத்துக்காக எத்தனையோ போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தினார்கள். சரவண பாண்டியன் ஒரு நேரத்தில் பீக்கில் இருந்தார், இப்பயும் இருக்கிறார், அது வேற விஷயம். ஆனால் அவரே குறிப்பிட்டுக் கொண்டார், என்ன சொல்ல இந்த சமூகத்துக்கு செஞ்சு என்ன செய்ய? அதெல்லாம் நானும் சிந்திச்சு பார்த்தேன். பிரதிபலனை எதிர்பார்க்கல. அதனாலதான் இத்தனை பேர் நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். சமூகத்தினாலேயே பிறருக்காக இல்லை, நாம் செய்கின்ற செயல்பாடுகள் நிச்சயமாக நம்முடைய சந்ததியினருக்கு நல்லது கிடைக்கும், நியாயம் கிடைக்கும். நம்முடைய சமூகம் முன்னே அடைந்தால் இது நம்முடைய நாம் பிறந்த காலம், அவர்கள் வாழ்ந்த காலம், நாமளும் பெருமையாக வாழ்ந்தோம் என்கின்ற பெரிய ஒரு உன்னதத்திலே இருப்போம். ஆனால் அது மிகையாகாது. ஏனென்று சொன்னால் இன்றைய மாணவர்கள், இளைஞர்கள் இத்தனை பேர் இருந்திருக்கின்றீர்களால் ஒரு 10 100ஆகும், 100 1000ஆகும். சுவாமி விவேகானந்தர் தான் சொன்னார், 100 இளைஞர்களை கொடு, நான் புதிய நவீன இந்தியாவை மாற்றி காமிப்பேன் என்று சொன்னார்கள். அதுபோலத்தான் நாங்களும் அறைகூவல் விட்டுக் கொண்டிருக்கின்றோம். 100 இளைஞர்கள் சரியானவர்களாக இருந்து போனால் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். சமீபத்திலே சென்னையிலே 100 வருட பாரம்பரியமிக்க கல்லூரி, சென்னை லயோலா கல்லூரி. அந்த கல்லூரியிலே மாணவ தலைவனாக என்னுடைய இளைய மகன் வந்திருக்கிறான் என்று சொன்னால் நான் அவனுக்கு சொன்ன ஒரே பாடம், எல்லோரையும் மதி, 10 நபர்களை உருவாக்கு, அந்த 10 பேரை 100 பேர் உருவாக்குவான். அந்த 100 பேர் பாடுபட்டதனால் 10,000 சொச்சம் பேர் வாக்களித்தது 6,000 சொச்சத்திற்கு மேலாக வெற்றி பெற்று இன்று ஒரு தேவேந்திரன் மாணவ தலைவனாக இன்று கோலோ செய்கின்றான் என்று சொன்னால் அது எனக்கு பெருமை அல்ல, சமுதாயத்துக்கு கிடைத்த பெருமை என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுபோலத்தான் இன்று அருமையான இந்த நிகழ்வு, இந்த 24/11/2024 இரண்டு நிகழ்வுகள், இரண்டும் மறைந்தவர்கள். ஒன்று போதிலட்சுமி சொன்னது போல நான் பல இடங்களிலே சொல்கின்றேன். நேற்று நடைபெற்ற மீட்டிங்கில் கூட நான் அதை வலியுறுத்தினேன். எத்தனையோ பேர்கள் தொழில் ரீதியாக, அரசு ரீதியாக, அரசு அதிகாரிகளாக நீங்கள் கோலோச்சிக் கொண்டீர்கள், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அரசியல் அதிகாரம் இல்லை என்று சொன்னால் நீ தெரு தெருவாக நீங்கள் தெருவோடு இறங்க வேண்டிய நிலைமைதான் உருவாக்கும். யாருடா தூங்கி நீங்க கேட்குறீங்க? எவன்டா உங்களுக்கு கொடுக்க போறான்? வாங்கி வாடா நீ கொல்லா, வாடா தேவேந்திரா, வாடா நீ நான் உன்னோடான்னு சொல்லி அணைச்சு உனக்கு அள்ளி கொடுக்க போறான். நீ தட்டி எழுப்பப்படவில்லை என்றால், நீ கொட்டி கொடுக்கவில்லை என்றால் அவன் உன்னை மதிக்க மாட்டான், ஏறி மிதித்து செல்வான் என்பதுதான் உண்மை. அரசியல் அதிகாரங்கள் பரவலாக்கப்பட வேண்டும். ஏழை எளியவன் தாழ்ந்தவன் பணக்காரன் என்று நிலைமை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அரசியல் அதிகாரத்தை நீ பெற்றெடுக்க வேண்டும்.
எத்தனை பேர் அரசியல் அதிகாரத்துக்காக ஏங்கி கிடக்கிறோம் என்பது எங்களை போன்றவர்களுக்கு தெரியும். எத்தனை காலங்கள் நாங்கள் காத்து கிடக்கிறோம் என்று தெரியும். எங்களை போன்றவர்களை அவர்கள் உருவாக்கப்படுவீர்கள், நாங்கள் உருவாக்கப்பட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக சமூக மாற்றத்தை உருவாக்கி கொடுப்போம் என்பதை நிச்சயமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு சூளுரையாக சொல்கின்றேன். அருமை குறியாத்தை பொன்னம்மாள் அவர்களுடைய மறைந்த நாள் 9வது நாள், 9வது வருடம் என்று சட்டமன்றத்திலே குரல் கொடுத்தார்கள். சாதி மத மொழிக்கு வேறுபாடு கேட்டு ஒரு தேவேந்திரச்சியாக ஒரு மல்லத்தியாக குரல் கொடுத்தார்கள். 2 முறை 2 முதலமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து அழகு பார்த்த அன்பு தலைவி பொன்னம்மாள் அவர்கள் அரசியலிலே சாதித்தது எத்தனை எத்தனை. எல்லா சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் அக்கா என்று அன்போடு அழைத்தார்கள் அல்லவா? அவர்கள் அள்ளி கொடுத்த அத்தனை இதுவும் அரசியல் அதிகாரம்தான். அவர் கலைஞரை பார்க்கின்ற போது அண்ணா என்பார், அக்கா என்று அழைப்பார்கள். நாவலர் நெடுஞ்செழியன் எந்திரித்து வணங்குவார்கள். அன்பழகன் அவர்கள் அக்கா என்று கையெடுத்து கும்பிடுவார்கள். ஆற்காடு வீராசாமி அவர்கள் எந்திரித்து வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அரசியல் சாணக்கியன், அரசியல் சூழ்ச்சி, அரசியல் தெரிந்ததனால் அதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அரசியல் மட்டுமல்ல, அறிவாயுதம் கொண்ட அதாவது ஆயுதம் ஏந்தியவர்கள் நாமெல்லாம் ஏறும் போரும் எம் குலத்தொழில் என்று உலகிற்கு உணர்த்தியவர்கள் நாம் என்று ஆயுதத்தை தூக்கி போட்டுவிட்டு அறிவாயுதத்தை எடுக்க ஆரம்பித்து விட்டோம் இளைஞர்கள். அந்த அறிவாயுதத்தை உங்களுக்கு படைத்தவர்களுடைய வரிசையிலே தான் ஐயா குருசாமி சித்தர் அவர்கள், தேவ ஆசீர்வாதமாக அவர்கள், மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள், அருமைக்குரிய ஐயா ஞானசேகரன் அவர்கள், அவர்கள் மரித்த நாள் என்று அதுதான் சொன்னேன். இரண்டு ஜாம்பவான்கள் மறைந்த இந்த நாளிலே ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக, மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக பட்டியல் மாற்றம் அடைந்தே தீர வேண்டும் என்கின்ற இந்த கருத்தரங்கை தம்பி நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலே நாம் அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், மிகப்பெரிய ஒரு மரியாதை. அந்த பட்டியல் மாற்றத்தை அழகாக அவர் வடிவமைத்தார்கள் புத்தகமாக. ஒவ்வொருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலுமே இந்த கோரிக்கையை வலுப்பெற வேண்டும் என்று அந்த பே தங்கராசு அவர்கள் எழுதிய புத்தகத்திலே அன்றே சொன்னார்கள். அதுதான் காலப்போக்கிலே வந்து கொண்டிருக்கின்றது பட்டியல் மாற்றம் என்று. அதுபோலத்தான் பட்டியல் மாற்றத்தை அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் அன்றே விவாதித்தார்கள், அன்றே மேடைதோறும் முழங்கினார்கள். என் இனம் விடுதலையாக வேண்டும் என்று சொன்னால் பட்டியல் மாற்றம் அடைந்தே தீர வேண்டும் என்று சொன்னார்கள். உண்மையிலே சொல்கின்றேன், தமிழன் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று சொன்னால் தேவேந்திரன் அரசியலே கோலோச்சுகின்ற பொழுதுதான் உண்மையான விடுதலை என்பதை இந்த நேரத்திலே ஆணித்தரமாக அளித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இந்த அறிவுபூர்வமான சிந்தனைகளுக்கெல்லாம் வித்திட்டவர்கள் அந்த வழியில்தான் அருமைக்குரிய ஐயா ஞானதேசிகன் அவர்கள் இந்த இரண்டாவது நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே சரியான நேரத்திலே எல்லாத்தையும் கூட்டி தம்பி கருத்தரங்கை நடத்துகின்ற பொழுது அவருக்கு இந்த நேரத்தில் ஒரு புகழஞ்சலி செலுத்த வேண்டும் என்று முனைவர் பாண்டியன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் சால சிறந்த ஒன்று. அதுபோல பட்டியல் மாற்றத்தினுடைய கருத்தரங்குகள் பல்வேறு தரப்பிலே இருந்தாலும் இனத்திற்காக சமூகத்திற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்தனை இயக்கங்களும் நிச்சயமாக ஒன்று கூடும். அதுபோல வருகின்ற அன்பு சகோதரி ரேணுகா வள்ளத்தி அவர்கள் அருமையான ஒரு பட்டியல் மாற்றத்தினுடைய தேவை என்ன, இது என்ன என்று ஒரு புத்தக வெளியிட இருக்கின்றார்கள். என்னுடைய அலைபேசியில் பேசுகின்ற பொழுது அவசியம் மதுரையா மாமதுரை தங்கம் வளர்த்த தமிழ் மதுரையிலே நீங்கள் நடத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அதுக்காக அவர்கள் நாட்களையும் நேரத்தையும் தள்ளி போட்டு வருகின்ற 15 சொன்னே டிசம்பர் 15 இந்த பிரகடனம் அநேகமாக இந்த அரங்கிலே இருந்தால் மீண்டும் உங்களை சந்திப்போம் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சமூக ஒற்றுமை, மள்ளர் ஒற்றுமை, நாட்டினுடைய விடுதலை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.